ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜயும் சரி ஹீரோயினையும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும், பழையபடி நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த சின்ன பாப்பா முதல் கொண்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மூமெண்ட் நடந்தால் செம ஹாப்பி எங்களுக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன தான் நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சிருந்தாலும் அன்னபூர்ணின்ற மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு பெரிய பலமாக பெரியவங்கன்னு எடுத்து சொல்கிறது இருக்கிறதுனால நம்ம ஹீரோயின் எதை வேணால் தாங்க முடியும். அதே மாதிரி விஜயும் சும்மா சொல்லக்கூடாது. ஸோ தான் தப்பு அப்படின்றப்ப ரொம்ப குற்ற உணர்வாக ஃபீல் பண்ணுறாரு. அதுக்காக அவர் வந்து மன்னிப்பு வந்து தனியாக வந்து கேட்குறாரு. அவரால் நம்ம ஹீரோயின் ஃபேஸை பார்க்க முடியலன்றது தெரியுது. என்னை மன்னிச்சிருவேன் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு நம்ம பொண்ணு லைஃப் கரெக்டாக தான் இருக்குது, நம்ம மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் வந்து டிஸ்டர்பில் இருக்காரு, நம்ம பொண்ணை சூப்பராக பார்த்துப்பாரு, நம்ம நினச்சது கரெக்டு தான் அப்படின்ற சந்தோஷம் நம்ம அன்னபூர்ணிக்கு வந்திருக்கும். இந்த நிலையில் இதை எப்படியாவது நம்ம இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடணும், இந்த மூமெண்ட்டை பயன்படுத்தணும், இவ வேற விரக்தியில் இருக்கா. ஸோ இப்போ நம்ம விஜய் தம்பி வந்து நம்ம ஹீரோயின் மேலே நல்ல அபிப்பிராயத்தில் இருக்காங்க, இதை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் அந்த குட்டி பாப்பாவும் அதே தான் நினச்சிருக்கு. பாட்டி எப்படியாவது வந்து டாடாவையும் சரி அம்மாவையும் ரெண்டு பேரையும் பழையபடி ஒன்றா சேர்த்து வைக்கணும், அதுக்காக நம்ம ஒரு பெரிய பிளான் போட்டு அதை செய்யணும்னு. அவ்வளோதானே நீ சொல்லிட்டல, செமையாக செஞ்சிடலாம் விடு அப்படின்ற நிலையில நம்ம அன்னபூரணி நினைக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஹீரோயின்ட்ட போய் இங்கே பாரு, மாப்பிள்ளை வந்து ஒரு முக்கியமான ஃபைலை விட்டுட்டு போயிட்டாராம், அதை உன்னை எடுத்துகிட்டு வர சொன்னார் அப்படின்றாங்க. நம்ம ஹீரோயின் எத்தனை தடவை அன்னபூரணி சொன்னதை கேட்டு நிறைய விஜய்கிட்ட டோஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க போய் இதை நம்புவாங்களா? கொஞ்சம் பெட்டராக யோசிச்சிருந்துருக்கலாம் அப்படின்றதான் சொல்லணும். ஸோ உடனே சும்மா இங்கே இப்போ இது பண்ணிட்டு இருக்காதீங்க பெரியம்மா, அவர் ஏன் பெரியம்மா உங்கள்கிட்ட சொல்ல போகிறாரு, எடுத்துகிட்டு வரணும்னா என்கிட்ட சொல்லியிருப்பாரு இல்லை பெரியம்மா, நீங்கள் ஏதாவது புதுசாக கிளப்பிடாதீங்க பெரியம்மானோன்னு. அடடா இவ கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்ற மாதிரி தான் நம்ம அன்னபூர்ணி ரியாக்ஷன் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி எப்படியாவது ஏப்பில் இப்படியெல்லாம் நினைக்கிற, இதெல்லாம் ஒரு வாய்ப்பு தானே, நான் தானே பெரியம்மா திட்டு வாங்கணும், அப்படியெல்லாம் இல்லை பிள்ளை, நான் தான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அவருக்கு உன் மேலே ஒரு நல்ல இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது பேசி நம்ம ஹீரோயினை தாஜா பண்ணிட்டுருவாங்க. ஸோ அது மூலிமா நம்ம ஹீரோவும் சரி ஹீரோயினும் மீட் பண்ணுறப்ப கண்டிப்பாக விஜய்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ஸோ நம்ம ஹீரோயினை அவர் ஹேண்டில் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ இவங்க நினச்ச மாதிரி இவங்க பிளான் படி அவங்கக்குள்ளே ஏதாவது ஒரு ரொமான்ஸ் கண்டிப்பாக நடக்க போகுது. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.